சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு.
1, 2, 3, 4.
இன்னைக்கு காலையில் டிஃபன் சாப்பிட்றோம். இந்த டிஃபன் சாப்பிட்ற இது அல்லது மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பாடு அரிசியா இல்லை கோதுமை பரோட்டாவா ஏதோ அந்த மாதிரி சப்பாத்தியா, இது செய்யும் பொழுது இந்த அரிசி இந்த கோதுமை இன்னைக்கு காலையில் கரண்ட் போட்டோன்னே முடியாந்தா வந்துச்சு. இது எங்கேயோ எப்பயோ விளைந்த வயலில் விளைந்தது வருகிறது. அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தில் சொல்றாங்க, ஒரு ஒரு அரிசியிலும் இது யார் வயிற்றுக்குள் போக வேண்டும் என்பதுதான் அதனுடைய கணக்கு. இதை புரிந்து கொண்டால் அது எல்லாமே சரியாகும். இது அப்படிதான். இதை எதுக்கு இப்ப சொல்றேன்னா, ஒரு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தைகிட்ட கொண்டு போய் ஒரு ஆப்பிள், ஆனால் அவ்வளோ வேணாங்க, ஒரு சின்ன பழம், ஒரு ஆரஞ்சு இது ஒன்று கொடுக்குறோம். அந்த குழந்தை என்ன செய்யும், ஒரு 1.5 வயசு உடனே வாங்கி வச்சுக்கோ, வாங்கிக்கோ, இல்லை கடிக்கும். இன்னொன்று கொடுத்தா என்ன செய்யும், இன்னொன்று வாங்கிக்கோ, ஒன்று இதை கடிக்கிறதா கிடையாது வச்சுக்கோ. இன்னொன்று கொடுத்தீங்கன்னு வச்சுங்க என்ன செய்யும், அதை ரெண்டும் வாங்கி வச்சுக்கிட்டு மூணாவது வைக்கும் பாருங்க, ஒன்று கீழே கொடுத்துரும். இதை வந்து இதை எடுக்க போய் தேடி கிடைக்கல அழுவ ஆரம்பிச்சிடும். இது ஏன் அடுத்து வரும் தெத்து பல்லு, அதாவது பல்லு இரகுலர் அந்த படத்தை பார்க்குறீங்களே, முன்ன பின்ன இருக்கும். சில தெத்து பற்கள் அழகை கொடுக்கும், சில தெத்து பற்கள் வந்து ஒரு அழகான முகத்துக்கு அவலட்சணத்தை கொடுத்துவிடும். இதை என்ன சார் பண்ணுறது? பிறந்ததுலேருந்து தான் இருக்கும், பல்லு திருப்பி முளைக்கிறப்போ சரியாக பார்க்காட்டினா அது வளர்ந்து விடும். இதை என்ன சார் பண்ணுறது, இது பிரச்சனை தான், இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒன்றும் இல்லையே, அந்த தெத்துப்பல்ல வந்து சரி பண்ணிடலாம். இந்த பாருங்க, இந்த கம்பி மாதிரி போடுற மேட்டர்கள் இருக்கு பாருங்க. அது ஒரு நாள் ப்ராசஸில் ஒரு நீண்ட காலம் தேவைக்கேற்ப மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள் கவனிப்பார்கள். உள்ளுக்குள்ளேயும் வைக்கலாம், அந்த கம்பி தெரியாமல் உள்ளுக்குள்ளேயும் வைக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அது ஒரு மாசமோ இல்லை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அதை டைட் பண்ணி டைட் பண்ணி ரெகுலரைஸ் ஆகிடும். அது கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு இல்லை படிக்க போகிற பிள்ளைகள் பையங்க இது மாதிரி வரும்பொழுது இது ஒரு நடைமுறை தான். ஒரு பல்லு மேலே இருக்கும் கீழே இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணலாம். இது ஒரு அழகிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் இப்போ வந்தாச்சு. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு மொழி இருந்தால் கூட சென்னையில் டி நகரில் இந்த பல் மருத்துவமனை இருக்குது. பல் மருத்துவமனை ஒரு 10-12 ஸ்பெஷலிஸ்டுகள் இருக்காங்க. அவர்கள் வந்து உடனே ஒரு 4 நாள் 5 நாள் பண்ண வேண்டியதில்லை, ஒரு உடனே ஒரே நாள் 2 நாள் சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அதுக்கு என்ன செய்யணும்னா, டி நகரில் அந்த ராமேஸ்வரம் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த துரைசாமி சபை இருக்கு பாருங்க, அந்த போத்தீஸ்லேருந்து இதுக்கு போகிற வழியில் வெஸ்ட் மாம்பலம், அதாவது மேற்கு மாம்பலம் போகிற வழியில் துரைசாமி அது லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பிட்டோம்னாக்கா ராமேஸ்வரம் ரோடு. இந்த ராமேஸ்வரம் ரோடுல சுகந்தி மேன்ஷன் இருக்குது. அங்கே நீங்கள் ஒரு அப்பா இந்த ஃபோன் நம்பர் போகிறோம், இந்த ஃபோன் நம்பரை குறிச்சிங்க. இந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் அதில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. வந்து பார்த்து விட்டு ஒரு எஸ்டிமேட் வாங்கிங்க, எவ்வளோ செலவாகும், செய்யணுமா வேண்டாமா, செஞ்சால் சரியாகுமான்னு ஆலோசனை கொடுப்பார்கள். ஒரு 10-12 மருத்துவர் இருக்காங்க. அவங்க உடனே ஒரே இதில் பார்த்து சொல்லுவாங்க, எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து சொல்லுவாங்க. ஏதோ சில விஷயங்கள் பண்ணி உடனே முடிச்சு வந்துடுறாங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களும் இங்கே வந்து தங்கியிருந்து உடனே முடிச்சுட்டு போகலாம். இதில் என்னென்னா, ஒரு மன்னர்கள் மட்டும் பெரிய முராசார்கள், மிகப்பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அது கடவுள் அளித்த வரம் அல்லது பெற்றோர் கொடுத்த வரம், இதனால வசதி வாய்ப்பாக இருக்கிறார்கள். வசதி என்பது ஒரு அற்புதமான விஷயம். இது வசதி இருக்கும்போது கண்ணு மண்ணு தெரியாம ஆடுறது, தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கிறது. தலைகீழ இருந்து தண்ணி குடிச்சா எவ்வளோ நேரம் நிற்கும், மூக்காலம் வந்துடும். அதனால இதை வந்து உறவினர்கள் நெருங்க விடுறதில்லை, நண்பர்கள் நெருங்க விடுறதில்லை. இப்படி திருப்புறது அப்படி திருப்புறது போயிட்டே இருக்கிறது. அப்புறம் உதவின்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் உதவின்னு கொடுத்தா சும்மா சும்மா வந்துடுவாங்கன்றனால போய் போது டைட்டாக இருக்கிறது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு தான். ஆனால் பல சமயத்தில் ஆடாத ஆட்டம் பாடாத பாட்டம் பாடிட்டு கீழே இறங்கி வர வேண்டிய சூழ்நிலை, ஒரு நஷ்டம் ஏற்பட்டது, வேறு பிரச்சனை வந்து. உதாரணமா 25 ஆண்டு காலம் வந்து சதாம் ஹுசேன் வந்து ஆட்சி பண்ணார். முகமது கடாஃபி 25 வருடம் பண்ணார். 25 வருடம் ஒரு ஆட்சியில் இருப்பது என்பது சாதாரண நிகழ்வு இல்லை. இதை நன்மை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நன்மை பண்ணாதான் பண்ண முடியும். இது 95% 90% நன்மை செய்திருப்பார்கள். ஒரு 10% தீமை இல்லை. நேர்மையா போனா அவருக்கு சில பேருக்கு சரியா வராது. அந்த 10% பேர் 10 வருடங்கள் 20 வருஷம் சேர்த்து 100% வச்சிருப்பான், ஒரு பக்கம் வச்சிருப்பான். இவர்கள் ஒடுங்கி போயிட்டாங்கன்னு வச்சுங்க, அப்போ அவர்கள் இப்ப என்ன செய்வீங்க இப்ப என்ன செய்வீங்கன்னு வந்துருவாங்க. இப்போ முகமது கடாஃபி, சதாம் ஹுசேன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அவர்கள் அந்த இவர்கள் யார் யார் ஒரு 10% திருப்தி இல்லாமல் இருந்தார்களோ அவர் அந்நிய சக்தி உள்ள பூந்துரும், அமெரிக்காவோ யாரோ உள்ள பூந்துருவாங்க. அப்பொழுது இவர்கள் ஓடி ஒளிய வேண்டியிருக்கும். இன்னைக்கு பழுத்த பஞ்சுமத்திலையும் பட்டு பீதாம்பரத்திலையும் இருந்தவர்கள் நாளைக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுவாங்க. ஒரு டிஸ்டில்டு வாட்டர் குடிக்கிறவங்க ஓவர் நைட்டு 350 அறை உள்ள ஒரு ஓட்டரோட அதிபர் வந்து இந்த தண்ணியில போர் வந்த உடனே அந்த சாக்கடை தண்ணியை குடிக்கிற அளவுக்கு வந்து போச்சு. இதான் நிலைமை. ஆனால் எல்லாரையும் அனுசரித்து போயிட்டு இருக்கிறப்போ நாளைக்கு நம்மளுக்கு ஒரு தீங்கு வந்தாலும் கை கொடுப்பார்கள், கை எடுத்து கொடுப்பார்கள், நம்மிடம் தோள் கொடுப்பார்கள். இதை நிறைய பேர் இப்போ உறவுகளே என்ன பண்ணுறாங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பெத்த பிள்ளைகள் இவங்க எல்லாமே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனை டக்குன்னு பார்த்துட்டு ஒதுங்கிடுவான். ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க நண்பர்கள்லாம்.
எடுத்தா கூட எடுக்க மாட்டான். எடுத்துட்டா கூட நான் இதில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், அல்லது வந்து நான் டெல்லி போயிட்டேன், பாம்பே போயிட்டேன், சென்னை போயிட்டேன்னு சொல்லிவிடுவாங்க. அல்லது எடுக்காம விட்டுருவாங்க. இது எவ்வளவு மன உளைச்சல். ஏனென்றால் முற்பகல் வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம், சுழண்டு கொண்டே இருக்கும். இன்று மேலே இருப்போம், நாளைக்கு கீழே வரும், கீழே வரும், மேலே வருவோம். இதான் சென்னை தொலைக்காட்சியில் அவர்கள் தான் முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய விஷுவல். நிறைய ஆர்வமுள்ள இளைஞர்கள் பெரியவங்களாம் போனாங்கன்னா ஒரு குட் மார்னிங் திரும்பி வைக்க மாட்டாங்க. பார்க்கறதே இல்லை. 15 நாள் பார்க்குற, ஒரு நாள் வைக்காம போங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து வாழ்க்கை. இப்போ வருவோம், ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டாங்கல்ல யாரு, அந்த சின்ன பிள்ளைக்கு சொன்னோம்ல. இப்போ அந்த புள்ள வந்து இந்த கீழே அந்த ஆப்பிள் பழம் போடிச்சு பாருங்க, அதை எடுக்க போய் ஒண்ணுமே இல்லை, அழுவ ஆரம்பிச்சிடும். இது போலதான் வாழ்க்கையும். போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்து உட்கார்ந்துட முடியாது. ஒரு லெவலுக்கு மேலே சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு மூடிட்டு உட்காந்துடணும். அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு நேரம் சம்பாதிக்க சம்பாதிக்க போனால் அந்த கையில் இருக்கிறத நெழுகி போகிற மாதிரி தான். இந்த குழந்தை மாதிரி உனக்கு இப்போ ஆப்பிள் பழம் கொடுத்தா நீ என்னப்பா பண்ணுவேன், இல்லை ஆரஞ்சு பழம் கொடுத்தா என்ன பண்ணுவேன்? ஒன்றும் இல்லை சார், வாங்கி வாங்கி பிந்தி வச்சிருவேன், கொடுக்க கொடுக்க வாங்கி போயிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாப்புல. ஒரு இலவச திட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். 5வது புத்தகம் கொடுக்க வேண்டும். இப்போ எல்லாம் ஃப்ரீயாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுத்துறாங்க. அப்போ அந்த அம்மா கேட்டாங்க, இது ஒரு ஒரு செட்டாக கொடுக்குறப்போ எனக்கு நூறு கூட என்ன சொல்றது, அது எதற்கு என்று தெரியவில்லை, வாங்கி வைக்க வேண்டும் என்பதை நினைச்சாங்களே தவிர இது வந்து ரொம்ப ஆற்றாமையோட இன்னொரு வழி.